ஓகே ஓகேம்மா, நான் கேரளா போனது ஈவினிங் வந்துருவேன். ஆ ஆ சரி சரி. கார்த்தி, உன்னைத்தான் நினைச்சுக்கிட்டு நீ எப்ப வந்துட்டிய?
ஏங்கண்ணா ஏதாவது உதவி வேணுமா?
உதவியெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் கார்த்தி, கேரளா வரைக்கும் ஒரு சின்ன வேலை, தனியா நான் தான் கார்ல போறேன். சரி உன்னை பார்த்தா நீ வா, நம்ம அப்படியே பேசிட்டு போயிட்டு சாயந்தரம் வந்துடலாம்.
அண்ணா பணம் வேற எடுத்துட்டு வரல, போன் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி சார்ஜ் போட்டு வந்திருக்கிறேன். ஒய்ஃப் வேற ஊருக்கு போயிருக்கிறா, அவளை போய் நான் மத்தியானம் போய் கூப்பிட்டு வரேன்னு.
அதெல்லாம் பாத்துக்கலாம் விடு கார்த்தி, பொண்டாட்டிட்டு போய் சொல்றது நமக்கு புதுசா? இந்தா ஏதாவது பிட்ட போடு, கம்பெனில ஏதாவது வேலை இருக்குன்னு சொல்லு, நான் போயிட்டு சாயந்தரம் வந்துடலாம் கார்த்தி.
அண்ணா அவன் நம்பரே தெரியாதுண்ணா, போன்ல பதிவு பண்ணங்காட்டி மனப்பாடம் பண்ண விட்டேன்.
கார்த்தி என்கிட்ட இருக்குது கார்த்தி, இந்தா ஏதாவது பிட்ட போடு, புடி இரு நான் பண்ணி தரேன். இந்தா புடி சொல்லு, ஏதாவது பிட்ட போடு, நான் போயிட்டு சாயந்தரம் வந்துடலாம்.
ஹலோ, ஆ நான் உன்னை கூப்பிட்டு வரதுக்கு மதியம் வர முடியாது, திடீர்னு ஆஃபீஸ்ல வேற மீட்டிங் வச்சுட்டாங்க. அதனால நீயே எப்படியா வந்துரு, நான் சாயங்காலம் வந்து கூப்பிட்டு வந்துடுறேன். அண்ணா கேரளாவில் ஏதாவது முக்கியமான வேலையா?
பக்கத்து வீட்டுக்காரர் கொஞ்சம் ஓவர் ஆடிட்டு இருக்கிறா, அவனுக்கு ஒரு முடிவு கட்டதா கேரளாவில் ஒரு மந்திரவாதி பார்க்க போறேன். வேறு வண்டியில பாலக்காடு இதுல போகணும் போல இருக்கு. இந்த மலைக்கு பின்னாடி ஒரு ஒத்தையடி பாதை இருக்காமா, கார் போலாமாமா. அந்த ஒத்தையடி பாதையிலேயே போனா ஒரு குகை இருக்காமா, அந்த குகைக்குள்ளதான் அந்த மந்திரவாதி இருக்கானாமா.
அண்ணா வண்டி ஒரு நிமிஷம் ஓரம் கட்டுறீங்களா? என் ஒய்ஃப் கிட்ட பேசிட்டு வந்துடுறேன்.
மழை பெய்யுது கார்த்தி, அப்படியே
ஆமா ஆமா, கனமா பேஞ்சிட்டு இருக்குது.
ஒய்ஃப் கிட்ட பேசிட்டியா?
ஆ பேசியாச்சுண்ணா.
சரி சரி.
என்ன ஒருத்தர் பிடிக்கலைன்னா அவனை விட்டு விலகிட வேண்டியதானே, எதுக்கு இப்படி மந்திரம் தந்திரம்லாம் பண்ணிட்டு?
கார்த்தி, நம்ம முன்னாடி ஒருத்தர் நல்லா இருக்கவும் கூடாது, அவன் ஓவரா ஆடவும் கூடாது. அது வந்து எனக்கு சுத்தமா பிடிக்காது.
ச்சே, ஏன் தான் இவன் கூட வந்தனே தெரியல, பொண்டாட்டிகிட்ட போய் சொல்லிட்டு.
ஹலோ சொல்லு தம்பி. அப்படியா?
அண்ணா ஏண்ணா என்னாச்சுங்கண்ணா?
யார் அவங்ககிட்ட சொன்னது? சரி நான் பாத்துக்கிறேன் விடு. கார்த்தி, நீ இவ்வளவு நம்பிக்கை துரோகி இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பாக்கல.
என்னண்ணா சொல்றீங்க? ஏன்னா இவ்வளவு கோவமா பேசுறீங்க?
நாம மந்திரவாதி கிட்ட போறத எதுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட நீ கூப்பிட்டு சொன்ன?
அண்ணா என்னண்ணா சொல்றீங்க? நான் எதுக்குண்ணா சொல்றேன்?
நீ ஒய்ஃப் கிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டு என் போனை வாங்கிட்டு போகும்போதே நான் சந்தேகப்பட்டேன். கண்ணாடியில எல்லாம் பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். எதுக்கு இந்த பத்தாயிரம் மயிலெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற?
அண்ணா
காலையில இருந்து என் காசுல நீ சோத்த தின்னுட்டு எனக்கே துரோகம் பண்றியா?
இனிமே உனக்கு எனக்கு எந்த உறவும் வேண்டாம். எங்கே போ. இந்த இறங்கு கீழே, என் காரை விட்டு இறங்கு, இறங்குற கீழே, இறங்கு, இறங்குற கீழே. இங்க பாரு, இனிமே நீ செத்தாலும் வேண்டாம், நான் செத்தாலும் வேண்டாம்.
கூடா நட்பு கேடாய் முடியும். பல தவறான மனிதர்களை மாற்ற முடியாது. நாம் தான் விலகிக் கொள்ள வேண்டும். இல்லையே விபரீதம் இதைவிட மோசமாக இருக்கும்.
கார்த்தி, நீ இவ்வளவு நம்பிக்கை துரோகி, சிரிக்காத. காசுல நீ சோத்த தின்னுட்டு.
இல்லைங்க, இப்பதான் சொல்றீங்க.
சரி, எனக்கு
என்னடா சாப்பிட்டேன் என்ன?
ஆன் பண்ணிட்டியா? காலையில இருந்து ஏன் சாசல் சோத்த தின்னுட்டு.
ஏய்,
சரி, நீ சிரிக்காத, இரு, இரு, எடுத்துக்கலாம் இரு. ஆ ரெடி.
அண்ணா சூப்பர் சூப்பர்.